மேஷம் ராசிபலன். வெளியே சென்று புதிய நபர்களுடன் பேசுங்கள். புத்தாக்க எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளை நீங்கள் சுவாசிக்க உட்கிரகித்துக் கொள்ள வேண்டும். சிறந்த நண்பர்களை உருவாக்குவது அவ்வளவு எளிதானதல்ல. விரும்பத்தகாத எண்ணங்கள் மற்றும் சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்காக நீங்கள் உங்களுடைய குறுகிய வட்டத்திற்குள்ளிருந்து வெளியே வர வேண்டும். ஒவ்வொரு நபரிடமும் அழகு இருக்கிறது. எனவே அதனைத் தேடுங்கள். நம் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் தருணங்களை அனுபவித்து அவை ஒவ்வொன்றையும் நினைவில் கொள்ளுங்கள். உணர்ச்சிகளை உணராமலே வாழ்க்கையினை கடந்து செல்ல வேண்டாம். ரிஷபம் ராசிபலன். உங்களது மனதில் படுவதை மற்றவர்களிடம் பேசுவது எப்போதும் புத்திசாலித்தனமாக இருக்காது. உண்மையைச் சொல்லப் போனால் நீங்கள் நேர்மையாக இருக்க விரும்புகிறீர்கள். ஆனாலும் அவர்களின் இதயத்தை நொறுங்கச் செய்வதற்கு பதிலாக எளிதானதும் மனதிற்கினியதுமான வார்த்தைகளை பேசுவதை தேர்வு செய்யுங்கள். அவை அவர்களுக்கு ஊக்கமளிக்கும். மேலும் அது அவர்களின் நாளை நிச்சயமாக மாறும். விமர்சனம் என்பது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் ஒருவரை அடிக்கடி விமர்சிப்பது என்பது அவர்களுக்கு உதவுவதற்கு பதிலாக அவர்களை காயப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். மன அழுத்தமானது உங்களது உடல் நலத்தை மிகவும் பாதித்துள்ளது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள செரிமான பிரச்சினைகள் மோசமான உணவு பழக்கத்தினால் ஏற்பட்டதல்ல, மாறாக உங்களது மன அழுத்தத்தினால் ஏற்பட்டதாகும். உங்களுக்கு ஒரு கடினமான நேரத்தை அளிக்க விரும்பும் ஒரு சில நபர்கள் உள்ளனர். நீங்கள் கோவப்படுவதாக உணரும் போது சிறிது நேரத்துக்கு அந்த இடத்தை விட்டு அகன்று உங்கள் சொந்த நலனுக்காக வேறு ஏதாவது ஒன்றை நினைத்துப் பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்கள் மனதை ஆக்கிரமித்துள்ளன. உங்களது வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை விஷயங்களை புறந்தள்ளுங்கள். நல்ல விஷயங்கள் உங்கள் வழியில் வந்து கொண்டிருக்கின்றன. கடகம் ராசிபலன். இன்று உற்சாகத்தால் உங்களது வாழ்க்கை நிரம்புகிறது. உங்களது நலன் விரும்பிகளை எதிர்பாராத இடங்களில் திடீரென காண்பீர்கள். உங்களது உறவு முறைகளிலும் இதயத்திற்கு நெருக்கமான விஷயங்களிலும் எல்லையற்ற மகிழ்ச்சி இருக்கும். உங்களது உள்ளுணர்வுகளின் தூண்டுதலின் அடிப்படையில் புதிய வாய்ப்புகளை பெறும்போது எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வேலை மற்றும் பணி தொடர்பான விஷயங்களை நீங்கள் தீர்மானிப்பதற்கு முன்பு நன்கு சிந்தியுங்கள். கவனமாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் உங்களை நீண்ட தூரம் பயணிக்க உதவும். சிம்மம் ராசிபலன். பொறுப்பை கண்டு பயந்து ஓடுவது சிறந்ததாக இருக்காது. நீங்கள் மேலும் முன்னேற உங்களுக்கு உண்டாகும் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அன்பை தேடுகிறீர்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யும் எந்தவொரு செயலிலும் எச்சரிக்கையாக இருங்கள். அதற்கான நேரமும் சக்தியும் உங்களிடம் உள்ளதா? ஆபத்தான ஒப்பந்தத்தில் பங்கேற்பது குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
இதில் பங்கேற்க விருப்பமில்லை என்பதை வெண்ணெயை கத்தியால் வெட்டுவது போன்று உறுதியாகச் சொல்ல வேண்டாம். நீங்கள் மறுப்பது யாரையும் காயப்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசிபலன். நீண்ட காலமாக நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என விழைகிறீர்கள். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆதரவளிப்பதால் தற்போது இது ஒரு சிறந்த தருணம் ஆகும். சரியான காய் நகர்த்தல்களில் ஈடுபடுங்கள். அப்போது நீங்கள் ஒரு உன்னத நிலையினை அடைவீர்கள். உங்களது அன்பிற்கினிய நண்பர்களும் நலம் விரும்பிகளும் அவர்களின் பரிந்துரைகளை கொடுத்துள்ளனர். அதிலிருந்து முடிந்தவரை பயனடைவது உண்மையிலேயே உங்களிடத்தில்தான் உள்ளது. துலாம் ராசிபலன். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இருப்பதால் உடனடியாக செயலில் ஈடுபடுங்கள். உங்களது யோசனைகளைக் கொண்டு தொழில் முறையில் முன்னணியில் உள்ளோருக்காக குரல் கொடுங்கள். அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவர். உங்களை அதிக உயரத்திற்கு கொண்டு செல்லும் விஷயங்களுக்காக உங்கள் ஆற்றலை செயல்படுத்துங்கள். நீங்கள் கலக்கத்தில் இருப்பதாக உணரும்போது உங்களது நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் விஷயங்களை சிறப்பாக முன்னெடுக்க உதவுவார்கள். இன்று அவர்களுக்கு சற்று அன்பை காட்டுங்கள். உங்களது பாராட்டுதல்களை வார்த்தைகளால் தெரிவியுங்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்கள் வார்த்தைகளால் இன்று உங்களுக்கு நல்லது நடக்கும். கனிவான பேச்சுகள் உங்களது காயங்களை ஆற்றுவதுடன் உங்களுக்கு ஆறுதலையும் தரும். முந்தைய ஆண்டுகளின் காயங்கள் மறைந்துவிடும். மக்கள் இன்று உங்களை புதிய மரியாதையுடன் பார்ப்பார்கள். ரகசியங்களை பாதுகாப்பதில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் புதிய நண்பர்களும் இதுபோன்று இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இந்த எதிர்பார்ப்பால் உங்களுக்கு வருத்தமே ஏற்படும். ஒருவேளை நபர்களோ இடங்களோ உங்களுக்கு ஒரு மோசமான நேரத்தை நினைவூட்டலாம். மோசமான நினைவுகள் உங்களை புதிய நிலைக்கு கொண்டு செல்லும். தனுசு ராசிபலன். உங்களது வேலையில் சிறு ஓய்வு மிகவும் உதவியாக இருக்கும். இது உங்களது மன அழுத்தத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும் உங்களது வேலையில் சிறப்பாக கவனம் செலுத்தவும் உதவும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களிடம் நம்பிக்கை வைப்பார். மேலும் அவர்களின் பிரச்சினைகளை காது கொடுத்து கேட்கும் போது அவர்கள் தங்களது துயரங்களின் ஒரு பகுதியை சற்றே குறைத்துக் கொள்ளவும் இதயத்தை இலகுவாக மாற்றவும் உதவும். உங்களையும் உங்களுடைய அன்பையும் முன்னெப்போதையும் விட நெருக்கமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கும் சில விஷயங்களை சீர்தூக்கி மேம்படுத்தவும் உங்களது அன்பான வார்த்தைகள் முக்கிய பங்கு வகிக்கும். மகரம் ராசிபலன். இன்று உண்மையை மட்டுமே பேசுங்கள். ஆனால் நீங்கள் இதை முழு மனதுடனும் அன்புடனும் செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரிடம் ஆழமாக கவரப்பட்டு இருந்தால் உங்கள் வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பதை உணர்வீர்கள். அந்த நபரால் நீங்கள் அதிகளவில் கவரப்பட்டு உள்ளீர்கள் என்பதற்கு இதுவே போதுமான சான்று. உங்கள் காதல் உறவை ஒரு படி மேலே கொண்டு செல்ல விரும்புகிறீர்களா?
பயணத்தை திட்டமிடுவது ஒரு சிறந்த யோசனை. ஆனால் அதை உண்மையாக்குவதற்கு நீங்கள் அதிகம் உழைக்க வேண்டும். கும்பம் ராசிபலன். சுய இரக்கம் என்பது கடந்த சில நாட்களாக நீங்களே மூழ்கடித்து விட்டீர்கள். இதனால் உங்கள் உணர்திறன் இயல்பு நிலையில் இல்லாமல் இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். மீனம் ராசிபலன். மன்மத அன்பு உங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கப் போகிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களை மகிழ்விக்கும். எனவே இந்த மகிழ்ச்சியை பார்த்து மற்றும் கேட்டு மகிழ தயாராக இருங்கள். ஒரு நபர் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறி ஆச்சரியப்படுத்தலாம். இந்த செய்தி உங்களுக்கு பெரியளவிலான மகிழ்ச்சியை உண்டாக்கும். இது மட்டுமின்றி சில நட்பிணக்கமற்ற உறவுகளை சரிசெய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணமாக உங்களுக்கு இருக்கும். அவர்களால் உங்கள் மனதில் உண்டான சோகம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி அவர்களை மன்னித்து விடுங்கள். ஒரே இடத்தில் இருக்காமல் அடுத்த நிலைக்குச் செல்லுங்கள்.